ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி நாற்பத்தி இரண்டாம் பாசுரம். உலக விஷயங்களில் ஈடுபட்டிருந்த என்னை தம்முடைய பரம கிருபையாலே வந்து ரட்சித்தருளினார் என்று அனுபவித்து மகிழ்கிறார். ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்றழுந்தே மாயும் என் ஆவியை வந்தெடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதுயில் ராமானுஜன் தொல் அருள் சுரந்தே. சிற்றின்பங்களில் ஆழ்ந்து நசித்து போனவர்களை திருத்தியருள எண்ணி திருமால் தன் அவதாரங்களால் செய்ய முற்பட்டு செய்ய முடியாததை செய்து காட்டினார் ராமானுஜர். பொருத்தமாக புனையப்பட்ட ஆபரணங்களை உடையராய் ஸ்தனத்துக்கு மேலே வேறு எதையும் பார்க்க வேண்டாதபடி அழகாய் இருப்பவராய் வாக்கின் சக்திக்கும் மீறிய அதிகமான ஆசை என்னும் சேற்றிலே அழுந்தி நசித்து போகிறவனாக இருந்தேன். அப்படிப்பட்ட என் ஆத்மாவை ஸ்ரீயகா பதியான பெரிய பெருமாளே சகல ஆத்மாக்களுக்கும் தலைவன் என்று உபதேசிக்கும் ஞான சுத்தியை உடையவராய் இப்படி உபதேசிக்கும் காலத்தில் புகழ், தனம், பூஜை ஆகியவற்றை விரும்பாமல் செய்யும் எம்பெருமானார் தம்முடைய இயற்கையான கிருபையை சுரந்து அந்த கிருபையால் தூண்டப்பட்டவராய் என்னிடத்தில் வந்து இன்று என்னை எடுத்து ரட்சித்தார்.